Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி ரவா வச்சு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம Sweet Rava Bonda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு பாதி தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதை ஒரு ஃபில்டரில் பாலை மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு தேங்காய் கூட எடுத்துக்கலாம். நான் பாதி தேங்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் அதிகமாக சேர்த்து ஸ்வீட் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் ரவைக்கு ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் சேர்த்திங்கன்னா ஒரு முட்டை மட்டும் சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்துட்டு விஸ்கு வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட விஸ்க் இல்லைன்னா கரண்டி கூட வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூடவே ஒரு கப் ஜீனி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டு கப் ரவைக்கு முக்கால் கப் ஜீனி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இனிப்பு அதிகமாக தேவைப்படும் அப்படின்னா ஒரு கப் ஜீனி சேர்த்துக்கலாம். ரவை எடுக்க எந்த கப் யூஸ் பண்ணுறோமோ அதே கப்பில் ஒரு கப் ஜீனி சேர்த்துக்கோங்க. ஜீனி சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ரவை, ஜீனி, முட்டை, தேங்காய் இது நாலு மட்டும் இருந்தால் போதும். ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியான SweetBonda ரெடி பண்ணிடலாம். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் மார்னிங் டிஃபனாக கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரெகுலராக தோசை, இட்லி இப்படி பண்ணுறதை விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வேண்டான்னு சொல்லாமல் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அடுத்து இது கூடவே ரெண்டு கப் ரவை சேர்த்துக்கிறேன். ரவை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் மொத்தமாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி எதுவும் தேவையில்லை. நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலே போதுமானது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ஒன் ஹவருக்கு நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ரவை நல்லா ஊறி வந்திருக்குன்னு. அடுத்து ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக எண்ணெயில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா எல்லாமே கருகிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா வெளியே எடுத்துடலாம். அப்போ தான் வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இந்த ஸ்வீட் ரவா போண்டாவை மழை டைமில் ஈவினிங் டைம் சுட சுட சாப்பிடும்போது பக்காவாக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.